புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை அடுத்த வடுகப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் கலா, வயது நாற்பத்தி ஐந்து. ஓராண்டாக கடுமையான வயிற்று வலியால் தவித்து வந்தார். பல இடங்களில் பல லட்சம் ரூபாய் செலவு செய்து சிகிச்சை எடுத்தும் பயனில்லை. அவரது மகன் விஜய் திருச்சி மணப்பாறை காமராஜர் அரசு தலைமை மருத்துவமனையில் அட்மிட் செய்தார். அவருக்கு ஸ்கேன் எடுத்து பார்க்கையில் பெரிய சைஸ் கட்டி வயிற்றில் இருப்பது உறுதியானது. அவருக்கு ஆபரேஷன் செய்து கட்டியை அகற்ற டாக்டர்கள் முடிவு செய்தனர். இதையடுத்து தலைமை டாக்டர் தமிழ்மணி மேற்பார்வையில் மகப்பேறு அறுவை சிகிச்சை நிபுணர்கள் டாக்டர் மஜிதா, டாக்டர் விஜயா, மயக்கவியல் மருத்துவ நிபுணர் டாக்டர் மலைத்துரை, நர்சுகள் அம்சவள்ளி, ராஜலட்சுமி, ஜோன் ஆஃப் ஆர்க் உள்ளிட்டோர் அடங்கிய மருத்துவ குழு கலாவிற்கு மூன்று மணி நேரம் ஆபரேஷன் செய்து ஐந்து கிலோ கட்டியை வெற்றிகரமாக அகற்றி சாதனை படைத்தனர்.
வயிற்றிலிருந்து வெற்றிகரமாக ஐந்து கிலோ கட்டியை இது அகற்றி சாதனை நிகழ்த்தி இருக்கிறோம்.
எங்கள் அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஒரு ஆறு மாதமாக ஆறு மாதமாக வந்து வயிற்று வலின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் அங்கேயும் இங்கேயும் எவ்வளோ இப்போ ப்ரைவேட்லலாம் போய் நிறையா இடத்துல செக் பண்ணி பார்த்தோம். அங்கேயும் இங்கேயும் பார்த்துட்டு அப்புறம் ஸ்கேனெல்லாம் எடுத்து பார்த்தது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் வந்து வயிற்றுல கட்டி இருக்கிறதா சொன்னாங்க. அப்புறம் வந்து இங்கே வந்து கவர்மெண்ட்டுக்கு எழுதி கொடுத்தாங்க. கவர்மெண்ட்டில் வந்து மணப்பாறையில் வந்து ஜிஹெச்சில் வந்து பார்த்தோம். பார்த்து நல்லபடியாக இங்கே வந்து எல்லாமே ஆப்ரேஷன் பண்ணி இங்கே நல்லபடியாக போயிருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஜிஹெச்னா என்னன்னா ஜென்ரலாக என்னன்னா லேட் ஆகுது அங்கே போனால் இங்கே அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. இங்கே வந்து எப்படின்னா லேட் ஆகுறது அப்படின்னா அந்த பேஷண்ட் அதுக்கு ஃபிட் ஆகுறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ, ரத்தம் போடுறதுனா ரத்தம் போடணும், வேறு ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருந்துச்சுன்னா அதை கண்ட்ரோல் பண்ணணும். ஸோ இதனால தான் கொஞ்சம் லேட் ஆகும். அது அது லேட்டுங்கிறதே இல்லை, அது ப்ரிப்பரேஷன் தான், ஃபிட்னஸ் ஆக்குறது தான். அந்த மாதிரி இவங்க ஃபிட்னஸ் ஆக்கி நாலு யூனிட், நாலு கிராம் இருந்ததை பதினோரு கிராம் ஆக்கி நாலு யூனிட் போட்டு அது அவ்வளோ பெரிய ஒரு அஞ்சு கிலோவுக்கு மேலே இருக்கிற கட்டியை ஒரு யூராலஜிஸ்ட் சப்போர்ட் இல்லாமல் இவ்வளோ பெரிய இந்த ரூரலான சப்போர்ட், மணப்பாறைங்கிறது ஒரு ரூரல் ஏரியா தான், அந்த இடத்துல ஒரு யூராலஜிஸ்ட் சப்போர்ட் இல்லாமல், ஒரு வாஸ்குலர் சப்போர்ட் இல்லாமல் இவங்களை எடுத்து இன்றைக்கி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த சர்ஜரியை பண்ணியிருக்கோம்.